இன்றைக்கி வந்து காஞ்ச மிளகா சட்னி அரைக்க போகிறோம். அதுக்கு கொஞ்சம் உப்பு, உங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி மிளகா போட்டுங்க. இது நல்லா காரமாக இருக்குது, அதனால் ரெண்டே ரெண்டு மிளகா போடுறேன். கொஞ்சம் பொட்டுக்கடலை. இதை ஒரு ஓட்டு ஓட்டிட்டு வந்துடும். ஒரு ஓட்டு ஓட்டியாச்சு. இப்போ தேங்காய் போடணும். கொஞ்சமாக புளி, தேவையான அளவு தண்ணி. நல்லா மையாக அரைக்கணும். சட்னி அரைச்சாச்சு. இப்போ தாளித்து கொட்டுவோம். கொஞ்சமாக நல்லெண்ணெய், எண்ணெய் காஞ்சிருச்சு. கடுகு, உளுத்தம்பருப்பு, கருவேப்பிலை, சின்ன வெங்காயத்தை பொடி பொடியாக அரிஞ்சு வச்சுருக்கேன். இதை நல்லா வதக்கணும். கொஞ்சமாக பெருங்காயத்தூள், நல்லா செவக்க வறுக்கணும். அப்போ தான் நல்லா வாசனையாக இருக்கும் இந்த சட்னி. நல்லா வெங்காயம் வதங்கிருச்சு. இப்போ சட்னியில் கொட்டிடுவோம். நல்லா இதை நல்லா கலக்கிட்டு நல்லா தண்ணியாக இந்த சட்னி வச்சு சாப்பிட்டோம்னா அது இட்லி தோசைக்கு ரொம்ப அருமையாக இருக்கும். இது மாதிரி ஒரு தடவை செஞ்சு பாருங்கள்.